நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒற்றுமை கூட்டணிக்கு டிஏபியின் ஆதரவு இருக்கும் என டிஏபி பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் இன்று உறுதிப்படுத்தினார். டிஏபி பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் மலாய்க்காரர்களின் வாக்குகள் அம்னோவுக்கு எதிராக திரும்பும் என்பதை தாம் நம்பவில்லை என்று அவர் வலியுறுத்தினார். தேர்தல் குறித்து பலருக்கும் பல்வேறு அணுகுமுறைகள் இருக்கும். ஆனால் களத்தில் மக்களோடு மக்களாக இருப்பவர்களுக்கு மட்டுமே கள நிலவரம் தெரியும் என்று அவர் குறிப்பிட்டார். களத்தில் இருப்பவர்களுக்கு டிஏபி வேண்டும் என நினைத்தால் டிஏபி அவர்களை காக்கும் என்று அந்தோனி லோக் நம்பிக்கை அளித்தார். சிங்கப்பூர் இலக்கவியல் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோசபைன் தியோவுடன் மலேசிய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாஜில் சிறப்பு சந்திப்பை நடத்தினார். சிங்கப்பூர் உள்ளூர் சமூக ஊடகங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் தகவல் மையங்களின் விரிவாக்கங்கள் தொடர்பாக கலந்தாலோசனை செய்யப்பட்டதாகவும் ஃபோமி ஃபாஜில் கூறினார். சிங்கப்பூரின் தகவல் மையங்களுடன் மலேசிய தகவல் மையங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வாய்ப்புகள் இருப்பதாக அவர் தெரிவித்தார். இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் ஆதரவுடன் மாநில அளவில் சிறந்து செயல்படும் இளைஞர் இயக்கங்களுக்காக வழங்கப்படும் விருது வழங்கும் விழாவில் பெந்தோங் மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் மணிமன்றம் இரண்டாம் நிலையில் வெற்றி பெற்றது. பகாங் மாநில இளவரசர் Tengku Mahkota Tengku Hassanal Ibrahim Alam Shah எட்டாயிரம் வெள்ளி ரொக்க பணத்துடன் இவ்விருதினை பெந்தோங் தமிழ் இளைஞர் மணிமன்றத்திற்கு வழங்கி கௌரவித்தார். பகாங் மாநிலத்தில் சிறந்து விளங்கும் இளைஞர் இயக்கமாக பெந்தோங் தமிழ் இளைஞர் மணிமன்றம் வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணம் தமிழ் மொழி சார்ந்தும் இளைஞர் நலன் சார்ந்தும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியதுதான் என்றும் பெந்தோங் தமிழ் இளைஞர் மணிமன்ற தலைவர் பிரதாப் சசுராஜா தெரிவித்தார். மலேசியாவை ஆசியான் விண்வெளி அமைப்பாக மாற்ற குறைந்தது ஐந்து அல்லது ஆறு நாடுகள் கேட்டுக்கொண்டுள்ளதாக செனட் சபையில் இன்று தெரிவிக்கப்பட்டது. ஆசியான் விண்வெளி நிறுவனம் நிறுவுவது இன்னும் திட்டமிடப்பட்ட நிலையில் இருந்தாலும் அந்த நாடுகளும் மலேசியாவை செயற்கைக்கோள் ஏவுதல் மையமாக இருக்க விரும்புவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்தார். அரசாங்கம் இன்னும் மாநிலத்தையோ அல்லது இடத்தையோ இந்த விண்வெளி நிறுவனத்திற்காக தேர்வு செய்யவில்லை என்றும் அமைச்சரவைக்கு இவ்விவகாரத்தை கொண்டு வருவதற்கு முன்பு தாங்கள் அதை முடிவு செய்ய சம்பந்தப்பட்ட அமைச்சுகள் மற்றும் நிறுவனங்களுடன் விவாதிப்போம் என்றும் அவர் கூறினார். சீன பள்ளிகளுக்கு நிதியுதவி செய்வதில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை தொடர்ந்து பெரிகாத்தான் நேஷனலை விட்டு வெளியேற கெராக்கான் முடிவு செய்தால் பாஸ் கட்சிக்கு அது குறித்து எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று அதன் உதவித் தலைவர் அமார் அப்துல்லா தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு கட்சிக்கும் பிரச்சனைகளில் அதன் உரிமைகள் மற்றும் நிலைப்பாடுகள் உள்ளன என்றும் அதன் முடிவை கெராக்கான் தான் எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
கெராக்கான் பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணியுடன் அசௌகரியமாக உணர்ந்தால் இது ஒரு ஜனநாயக நாடு என்பதால் கூட்டணியை விட்டு செல்வது இலவசம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூகத்தின் மதிப்புமிக்க மாணவர்களை வளர்ப்பதற்கான இடமாக பள்ளிகள் செயல்பட வேண்டும் என்று அவர் கூறினார். மேலும் கல்வி நிறுவனங்களுக்கு எதிர்மறையான பங்களிப்புகளை பாஸ் கடுமையாக எதிர்க்கிறது என்றும் அவர் வலியுறுத்தினார். மலேசிய தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான எம் சி எம் சி இரண்டாவது நெட்வொர்க்கின் கீழ் ஃபைவ் ஜியின் விலை தற்போதுள்ள விகிதத்தில் இருப்பதை உறுதி செய்யும் என்று இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ தெரிவித்துள்ளார். நெட்வொர்க்கின் மதிப்பீட்டு செயல்பாட்டின் போது விலை அம்சம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். இரண்டாவது நெட்வொர்க் நிறுவப்படும் போது விலை தொடர்ந்து அதே நிலையில் இருக்கும் என்பதை உறுதி செய்ய எம் சி எம் சி நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டின் ஃபைவ் ஜி நெட்வொர்க் பாதுகாப்பை மேம்படுத்த டிஎன்பி மற்றும் சைபர் செக்யூரிட்டி மலேசியா இடையேயான ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு அவர் செய்தியாளர்களிடம் இதனை கூறினார். தொழில்துறைக்கான ஃபைவ் ஜி பாதுகாப்பு வழிகாட்டுதல்கள் மற்றும் எதிர்கால ஃபைவ் ஜி பாதுகாப்பு அடித்தளங்களை உருவாக்குவது இந்த ஒத்துழைப்புடன் தொடர்புடையது என்று அவர் தெரிவித்தார். ஜலான் குளோகஸ் தங்குலியான் சந்திப்புக்கு அருகில் ஜலான் பியூஃபோர்ட் மினோம்போக் கிலோமீட்டர் நாற்பத்தி ஒன்றில் நான்கு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். நேற்று பிற்பகல் மூன்று இருபத்தி ஏழு மணியளவில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் காரில் பயணித்த எழுபத்தி மூன்று வயதுடைய பெண் ஒருவரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருபத்தி மூன்று வயதுடைய ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். இதில் எழுவர் காயமுற்றனர். லாரி, கார் மற்றும் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் விபத்துக்குள்ளானதாக மாவட்ட போலீஸ் தலைமை துணை கண்காணிப்பாளர் இஸ்மாயில் அப்துல்லா தெரிவித்தார். காயமடைந்த ஏழு பேர் மேல் சிகிச்சைக்காக கோலாபென்யூ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மோட்டார் சைக்கிள் ஓட்டியவரும் காரில் பயணித்த வயதான பெண் பயணியும் கோலாபென்யூ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டது. பள்ளி நன்கொடைகளை ஆதரிப்பதற்காக ஒரு மதுபான நிறுவனம் ஏற்பாடு செய்த நிதி திரட்டும் நிகழ்ச்சி தொடர்பான சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் இன்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். அனைத்து பள்ளி நன்கொடைகளும் கல்வி அமைச்சு நிர்ணயித்த வழிகாட்டுதல்களுக்கு இணங்க இருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். இந்த நடைமுறைகள் தற்போதைய கொள்கைகளுடன் ஒத்துப்போவதாகவும் அமைச்சரவையில் இது குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். காலம் காலமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடைமுறையில் இருக்கும் இந்த விஷயத்தில் சர்ச்சையை உருவாக்க தேவையில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். துரதிருஷ்டவசமாக சில கட்சிகள் இதை அரசியலாக்க முயற்சிக்கின்றன, இதை ஒரு பிரச்சனையாக மாற்ற முயற்சிக்கின்றன என்று அவர் இன்று பசார்ஜாவா நிலையத்தில் எல்ஆர்டி மூன்று மேம்பாட்டின் நிலையை சரிபார்த்த பின்னர் செய்தியாளர்கள் கூட்டத்தில் இதனை கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.